வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவியை பற்றி நிறைய பதிவுகள் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வாராகி தேவியை வழிபடுபவராக இருந்தாலும், இல்லை இந்த சேனலை முதன்முறையா பார்க்கிறவங்களா இருந்தாலும், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது மற்ற பதிவுகளையும் போய் பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். போராட்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியால போராட்டம், அல்லது மனைவிக்கு கணவனால போராட்டம், அல்லது குழந்தைகளால, அல்லது செய்யற வேலையில, செய்யற தொழில்ல, குடும்பத்துல ஏதாவது ஒரு போராட்டம் நிச்சயம் இருக்கும். மனிதனா நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு போராட்டம் கண்டிப்பா இருக்கும். எனக்கு எந்த போராட்டமுமே கிடையாது என் வாழ்க்கையிலன்னு சொல்ற நபர் இன்னும் இல்லை. ஆனா இது ஆன்மீக வழிபாட்டு முறையால சரி செய்ய முடியும். வாஹீனீ முகூர்த்தத்துல வாராகி தேவிக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா, தீபம் ஏற்றும் போது இப்ப நான் சொல்ற இந்த மந்திரத்தை ஒரு வரி மந்திரம் தான், பயப்பட வேண்டாம், மிக எளிமையாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்பது முறை சொல்லணும், ஒன்பது நாட்கள் செய்யணும். இந்த வாஹீனீ முகூர்த்தம் எப்ப வருது, தினம் வருது, எப்ப வருது டைம் பாத்தீங்கன்னா மதியம் இரண்டு மணியிலிருந்து இரண்டு நாற்பத்தி எட்டு வரை. அடுத்த கேள்வி உங்களுக்குள்ள வரும், டெய்லி ரெண்டுல இருந்து ரெண்டு நாற்பத்தி எட்டு நான் வீட்டுல இருக்க மாட்டேனே, ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க, சனிக்கிழமையில செய்யுங்க. ஆனா ஒன்பது நாட்கள் செய்யணும். தொடர்ந்து செய்தாலும் சரி, அல்லது ஒன்பது ஞாயிறு செய்தாலும் சரி, அல்லது நான் புதன்கிழமை வீட்டுல இருந்தேன், புதன்கிழமை செஞ்சேன், அப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சேன், எப்படியோ ஒன்பது தடவை நீங்க செய்யணும். வாராகி தேவி முன் முதல்ல நீங்க ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுல நெய் கொஞ்சம், இழுப்பெண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம், பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு விளக்கேற்றும் போது ஓம் வஜ்ர வாராகியே நமக, அவ்வளவுதான். ஓம் வஜ்ர வாராகியே நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துட்றேன். ஏன்னா நான் சொல்லும் போது உச்சரிப்பு புரியலைன்னா அதை பார்த்து சொல்லுங்க. எத்தனை முறை உங்களால சொல்ல முடியும், அதுவும் நீங்க ஒரு மணி நேரம் சொன்னாலும் சரிதான். சொல்லி முடிச்சுட்டு வாராகி தேவி முன்னாடி ஒரு சொம்பு ஃபுல்லா தண்ணி வைங்க. அந்த தண்ணி மேல அந்த சொம்பை நல்லா மூடுற கவர் பண்ற மாதிரி உங்களுடைய வலது உள்ளங்கைய வைங்க. எதனால உங்களுக்கு வாழ்க்கையில போராட்டம் சொல்லுங்க. வாராகி தேவி முன்னாடி தண்ணியில கை வச்சு ஃபுல்லா சொல்லுங்க. தீபத்தை பார்த்துக்கிட்டே சொல்லுங்க. தீபம் இந்த நாற்பத்தெட்டு நிமிடங்களும் எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்ல என்னால அவ்வளவு நேரம் பூஜையில உட்காந்து சொல்ல முடியாதுங்கிறவங்க நீங்க விளக்கேற்றும் போது சொல்லிட்டு உங்களோட பிரச்சனைகளை ஃபுல்லா அந்த சொம்புல தண்ணியில கை வச்சு சொல்லிட்டு வாராகி தேவி மனதார வழிபட்டுட்டு அப்புறம் அந்த நாற்பத்தெட்டு நிமிடங்கள் கழித்து மறக்காமல் அந்த விளக்கை வந்து குளிர வச்சிருங்க. ஏன்னா இது வாஹீனீ முகூர்த்தத்தில் ஏற்றப்படும் விளக்கு. அந்த குறிப்பா அந்த நேரம் மட்டும் எரியற மாதிரி பாத்துக்கோங்க. ரெண்டுல இருந்து இரண்டு நாற்பத்தி எட்டு வரை மட்டும்.
ஒன்பது நாள் ஒன்பது முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உள்ள போராட்டத்துக்கு நிச்சயம் ஒரு முடிவு கிடைக்கும். மனதார மனமுருகி வாராஹி தேவி வழிபட்டு சொல்லுங்கள், செய்யுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால் நிச்சயம் நல்லதே நடக்கும். வாஹீனீ முகூர்த்தத்தோட டைமும் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், தவறாமல் போய் அதையும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் ஆடியோ ஃபுல்லா கேட்டு உங்களால அந்த நேரத்துல செய்ய முடியாது, நேரம் போயிடும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மட்டும் போய் பார்த்துக்கோங்க, மந்திரமும் நேரமும் இருக்கும். தவறாமல் செய்யுங்கள், நல்லதே நடக்கும்.